ஒன்றும் எங்கள் அம்மா அப்பாவை கூட்டிகிட்டு போனோம்.
ஏய் ஐயோ
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் Jana satheesh. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது என்ன வீடியோ அப்படின்னா வந்துட்டு ஒரு ஃப்ராங்க் வீடியோ தான். என்ன ஃப்ராங்க் அப்படின்னா வந்துட்டு சதீஷ் வந்து குளிச்சிட்ருக்காங்க. மணி பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக வந்து டென் ஓ கிளாக் ஆகுது. நான் எங்கள் அம்மா பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அழுகிறேன். அவங்க எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வீடியோ நல்லா ஃபன்னாக தான் இருக்கும். தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். புதுசாக யாராவது நம்ம சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஏன் மெதுவாக பேசுகிறேன்னா அவங்க காதில் விழுந்துரும். வெளியே ரெஸ்ட் ரூமில் தான் இருக்காங்க, அதனால் வேண்டி தான். இப்போ வந்து என்னென்னா கேமரா வந்து செட் பண்ணிடலாம்.
தம்பு தம்பு ஃபோன் விட்டுது. தண்ணி தண்ணி. ஏய் ஏன் என்ன பண்ற?
ஆ சும்மாதான்
ஆ
சும்மாதான்.
படியா?
நீ படு, நீ படு.
ஆ நீ படி. ஏன் கண்ண இது என்னாச்சு? ஆ
ஒன்றும் ஆகல, நீ படு.
என்னன்னு சொல்லியா?
ஒன்றும் ஆகலப்பா, நீ படுப்பா.
சார்ஜர் இல்லை. என்னையாச்சு? ஆ
ஒன்றும் ஆகலப்பா, நீ படுப்பா.
என்னன்னு சொல்லு. படு. ஏன் அழுவுற? ஆ
குரா குரா அருவாளா அருவா.
என்னையா?
ஒன்றும் இல்லை.
சரி என்னன்னு சொல்லு. எதுக்கு அழுவுற? என்ன சரி சொல்லு, என்னன்னு சொல்லு.
எங்க அம்மா அப்பாவை கூட்டிட்டு போகணும்.
உங்க அம்மாவை பார்க்கயா?
ம்.
மணி பதினொன்றாவது உங்க அம்மாவை பார்க்க போறியா? ஏய் படுறி முதல்ல, வேற வேலை இல்லை.
தம்பு போய்க்கலாமா? படி படி தம்பு வா. ஏய் என்னையா? ஏய்
எங்க அம்மா பார்க்க கூட்டிட்டு போகணும்.
ஏன் மணி என்ன ஆகுது இந்நேரத்தில் போய் உங்க அம்மா அப்பா மணி பதினொன்றாவது இந்நேரத்தில் உங்க அம்மா பார்க்கணுங்கிற படியா?
சரி படு.
ஆ இவ சொன்னா கேட்க மாட்டான். ஏய் என்ன பண்ணிட்டு இருக்க இந்நேரத்துல? ஐயோ. ஏய் மணி என்ன ஆகுது இந்நேரத்துல போய் உங்க அம்மா பார்க்கணுங்கிற? ஏய் படியா, காலைல பாத்துக்கலாயா? படியா படியா. ஏய் படியா. சரி படு, காலைல கூட்டு போறேன் படு. ஏய் படுதி, மணியாகுது.
நீ படு.
செவிட்டு பயலுக்கு காதே கேட்க மாட்டுக்கு.
வா, தொல்லைய மயிரா இருக்கு. சி. ஏய் இந்நேரத்துல எங்கேயா போ? மணி பதினொன்றரை ஆச்சியா?
பத்தரை தான் ஆகுது.
பத்தரையா? பதினொன்றரை ஆச்சியா? தூக்கம் வேற வருதியா? அவன் ஆபீஸ் போயிட்டு வந்து தூங்குவானா, நீ என்ன பார்க்கணுங்கிற?
Is it? I don't worry. Why are you crying?
அங்கதான் டார்ச்சரா இருக்குன்னா நீ இங்க அதுக்கு மேல டார்ச்சரா இருக்கு.
Leave it. Be happy. Cool down, cool down, cool down.
so எங்க
இப்ப என்னடா பிளான்ல இருக்கு நீ?
இப்படி பண்றியே? ஆ, ஏன் முட்டா பயலுள்ளா, உங்க அறிவுலி அறிவு. பேயில போவான், பேயில போவான். மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரையும். முத்த மூதேவிலா நான் கட்டினா பெண் எத்த பயல. மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரையும்.
ஏய் கிளம்பி தொலைடி. சி. ஏய் கிளம்பி தொலைங்கிட்டல, கிளம்பு முதல்ல.
நீ முதல்ல கிளம்பு.
எக்ஸ்கியூஸ் மீ, அந்த குரங்கு பொம்மை என்ன விலை?
கண்ணாடி சார் அது.
அழுகலையே. சிவா கிளம்பிட்டவா? பாயா. ஏய் கிளம்பிட்டவா, மணி ஆகுது.
பேண்ட் போடல.
பேண்டா? பேண்ட்லாம் வேணாம், வா இது அப்படியே வரேன் வா. ஏய் வாயா, மணி ஆகுதியா? ஏய் தூங்குனியா வாயா, ஆபீஸ் வர போனியா வாயா.
பிராங்க்குக்கு ஹாய் சொல்லு.
ஐயோ,
ஐயோ இவ்வளவு நேரம் இதுதான் பண்ணிட்டு இருந்தியா?
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
ஏய் தண்ணி தண்ணி.
துணிக்கு அடியில பாரு. நகரு. ஐயோ ஐயோ, ஹாய் சொல்லிடு பிராங்க்.
ஹாய்.
இவருங்க நான் சொன்னதை நம்பி ட்ரெஸ் எல்லாம் மாற்றி ஊருக்கு போகிறதுக்காக கிளம்பிட்டாரு.
பொய் சொல்லியிருக்காப்பா அவ. இனிமேல் கூப்பிடுவ, இனிமேல் உண்மையிலுமே வர மாட்டேன். அவர் போ, தூக்கத்தை கிட்டதான் மிச்சம். வாடா படுக்கலாம்.
ஐயோ ஐயோ.
இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா Jana satheesh சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து வந்து எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய்.